சிம்ம ராசிக்கு இந்த நவம்பர் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? வாழ்க்கையில் நம்மளுக்கு மாற்றங்கள் எதனா கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்க போகுது. ஏன்னா நல்ல விஷயத்தை தான் முதல்ல சொல்லணும். இந்த அஷ்டமத்து சனியின் தாக்கம் என்பது எவ்வாறு இருக்குதோ அதிலிருந்து நாம் விடுபடுகின்ற காலம் என்று கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் நிறைய விஷயங்களை இந்த நவம்பர் மாதம் நிறைய கொடுக்க போகுது. ஜென்மத்தில் கேது இருக்குது. ஆன்மீகம் சார்ந்த விஷயத்திலையும் சரி, நாம் கொஞ்சம் தைரியத்தையோடும் தன்னம்பிக்கையும் சற்று குறைந்து தான் காணப்படும். நேரத்தில் எல்லா விஷயமும் நல்லது கொடுக்கும். ஆனால் சற்று மனக்கலக்கத்தோடு இருந்து கொண்டு இருக்கக்கூடிய காலம்தான். எல்லாமே இருக்குது, ஆனால் கையில் நம்மளுக்கு கிடைக்காத ஒரு பக்குவத்தை கொடுத்துட்ருக்கான் இறைவன். 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். நம்ம ராசிநாதனும் இந்த 15 தேதி வரைக்கும் 17 தேதி வரைக்கும் இந்த மாதம் நீச்சகதியில் 3ஆம் இடத்துல இருப்பார். அதனால தான் இந்த கலக்கமே, வேறு எதுவுமே கிடையாது. ராசிநாதன் நீச்சகதி பெற்றாலே தொலைதூரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அவருடைய ஒளி நம்ம மேலே கிடைக்காது. அப்போ பவர்ஃபுல் சூரியனை வைத்து தான் மொத்தமே, சூரியனை வைத்து தான் மற்ற கிரகங்களுடைய ஆளுமைத்தன்மையும் அவருடைய பவர் கிவர் எல்லாமே சூரியன் தான். அப்போது காலபுருஷ தத்துவத்துக்கு 3ஆம் இடத்துல சூரிய பகவானுடைய நீச்சகதி இருக்குது. அவர் 17 தேதிக்கு அப்புறம் 4ஆம் இடத்துக்கு செல்கின்றார். அப்போது தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய சேஞ்சஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். சில பேருக்கு இந்த உடல் அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த கர்ப்பப்பை பிரச்சனைன்னு சொல்கிறவங்களுக்கு, வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தேவையில்லாத கனவுகள், தேவையில்லாத பிரச்சனைகள் மனசில் எப்பவுமே ஓடிக்கொண்டே இருக்கும். நாம் இதில் ஜெயிச்சிருவோமா, முடிப்புமா, வாழ்க்கையில் நாம் வெற்றி பெறுவோமா, இந்த எண்ணங்கள் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். கடன் சார்ந்த விஷயங்களாகட்டும் எல்லாம் இருக்கும். இதிலிருந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் அல்லவா, அதுக்கு ஒரு சேலஞ்சாக இருக்கும். நிறைய பேர் வேலை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனை தருகின்ற காலம் என்று கூட சொல்லலாம். ஏன்னா சூரிய பகவான் நம்மளுக்கு அந்த இடத்தை விட்டுட்டு 4ஆம் இடத்துக்கு செல்கிற வரைக்கும் கொஞ்சம் தொந்தரவு, மனசு தொந்தரவு இருந்து கொண்டே இருக்கும். இதை நாம் செஞ்சு முடிப்பனா, நம்மளால் முடியுமா, இல்லை விட்டுடலாமா அப்படின்ற எண்ணம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். இந்த நவம்பர் மாதம் 17 தேதிக்கு அப்புறம் அந்த ஒரு பராக்கிரமத்தை காட்டக்கூடிய அமைப்பாக மாறிவிடும். ஏன்னா அந்த இடத்துல கிரகம் மாறின போதே எல்லாமே ஃபேவர். ஏன்னா ஆட்சி பெறுகின்ற செவ்வாயோடு சேர்ந்து சூரியன் இருந்தாலே அது ஃபேவரான அமைப்பு தான். நிறைய விஷயங்கள் நல்லது கொடுக்கறதுக்கான காலம். செவ்வாய் சூரியன் சேர்க்கை பெறுகின்ற காலத்தில் 4ஆம் இடத்துல சேர்க்கும் பொழுதெல்லாம் நிறைய தொந்தரவான விஷயத்திலிருந்து விடுபட்டு வருகின்ற அமைப்புகள் நிறைய கிடைக்க போகுது. ஒரு பராக்கிரமத்தை கொடுக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 80% இவங்களுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு திருப்பியும் பழைய நிலைமைக்கு வேலையிலிருந்து வந்த பிரச்சனை நீக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். கடன் சார்ந்த விஷயங்களாகட்டும், வேலை அமைப்பாகட்டும் எல்லாமே இந்த நவம்பர் மாதம் 17 தேதிக்கு அப்புறம் ஓரளவுக்கு சரிசமத்தை கொடுக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லக்கூடிய அமைப்பு தான். அதுவும் இல்லாமல் 3ஆம் அதிபதி முதல்ல 2ஆம் இடத்துல நீச்சகதி பெற்றிருந்தார். அந்த சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகின்ற காலம், ஏன்னா 28ஆம் தேதி வரைக்கும் அவர் அதே வீட்டில் தான் இருக்க போகிறார், சுக்கிரனோட வீட்டில் தான் இருக்க போகிறார். அதனால் கம்யூனிகேஷன், மீடியா துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நல்ல வாய்ப்பினை தருகின்ற அமைப்பு. டஃப் கொடுத்திருந்தாலும் அதில் திருப்பியும் போராடி மீட்டெடுத்து வெற்றி பெறுவாங்க. வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனைகளாகட்டும், வேலை சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகட்டும் எல்லாமே ஓரளவுக்கு தடுமாற்றத்திலிருந்து மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக ஓரளவுக்கு சைலண்ட் மோடில் தான் வரும். ஏன்னா 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெற்று இந்த அதிசார பெயர்ச்சி உங்களுக்கு மூலதனமான அமைப்பாக, ஒரு சாந்தத்தை தருகின்ற அமைப்பாக, ரொம்ப டஃப்லாம் ஏன் அந்த வாழ்க்கை அப்படின்ற அளவுக்குலாம் போனவங்கெல்லாம் இது ஓரளவுக்கு திருப்பி நாம் மீட்டெடுத்துடலான்ற எண்ணம் எல்லாம் உருவாகும். அவருடைய பார்வையால் அந்த 4ஆம் இடம் சுகஸ்தானம், உடல் சார்ந்த பிணி, இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு என்ன சொல்லலாம், கூடுதல் மருத்துவத்தோடு எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய அமைப்பாக. தொந்தரவு நிறைய பேருக்கு அப்படியே படபடப்பாக இருந்தவங்களாம் இப்போ பிபி சுகர்லாம் அதிகமாக போனதெல்லாம் இப்போ குறைய ஆரம்பிச்சிட்டு ஆட்டோமேட்டிக்காக குறையும், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். இந்த மைனஸில் போனவங்களாம் திருப்பி நம்ம ப்ளஸ் கோடை போட்டுடுவோம் அப்படின்ற நம்பிக்கை, அந்த தன்னம்பிக்கை சொல்கிறோமில்ல, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வருகின்ற காலம் என்று கூட சொல்லுவேன். இந்த 12ஆம் இடத்துல உச்சம் பெற்றால் அவருடைய பார்வை அந்த சனி பகவானை புனிதமடைய செய்து அதனால் உங்களுக்கு ஓரளவுக்கு ஃபேவராக அந்த 2ஆம் இடத்துல அவர் மூலியமாக வெய்கின்ற வேலையில் அந்த வருமானத்தை ரெட்டிப்பாக தரக்கின்ற அமைப்பு. வேலைக்காக தேடின்னு இருக்கையா, வேறு வேலைக்காக பார்த்துட்ருக்கேன், இந்த வேலை செய்து கொண்டிருக்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணமெல்லாம் உருவாகும். ப்ரொமோஷன் எல்லாமே இந்த முறை கிடைக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த முறை எதையும் சாதிக்கின்ற தன்மை இந்த நவம்பர் மாதம் ஓரளவுக்கு சமநிலை, அந்த சமநிலை என்று சொல்கிற மாதிரி சமநிலைக்கு வருகின்ற அமைப்பு. நிறைய பேர் தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபடுறது, தேவையில்லாத பஞ்சாயத்துக்குள்ளே போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ விடுபட்டு வந்துடுவாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுகின்ற காலமெல்லாம் ஏற்பட போகுது. இந்த தர்ம சாஸ்தாவை வழிபடுங்க. அந்த ஐயப்பனை என்று சொல்லக்கூடிய அவரை வழிபடுவது ரொம்ப சிறப்பினை தரும். இந்த நேரத்தில் அவருடைய தன்மையெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய, அந்த சனி பகவானுடைய தன்மையை மீட்டெடுக்கக்கூடிய காலம் என்று சொன்னால் இந்த நேரத்தில் அதை பயன்படுத்தணும். சிம்மராசிகாரங்க இந்த நேரத்தில் அதை பயன்படுத்தி கொண்டால் நம் துன்பத்திலிருந்து விடுபடலாம். இருக்கின்ற அதிகப்படியான தாக்கம் என்பது இல்லாமல் இருந்து ஓரளவுக்கு சைலண்ட் மோடில் வரும். அவர்கிட்ட இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னென்னா, நாம் இருக்கின்ற கண்ணிய விரதத்தால் மூலியமாக நாம் இறைவனை சென்றடையலாம். அதன் மூலியமாக பாதிப்பை குறைச்சிக்கலாம். பரிகாரம் இதே கலந்து வருவது தான் பரிகாரம் இருந்தால் கூட இந்த நேரத்தில் இதையும் கொடுத்தாதான் அடிஷ்னல் மருந்து அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தை நாம் தேர்ந்தெடுக்கும் பொழுது அந்த தர்மசாஸ்தாவை வழிபடுறதும் சனி பகவானை வழிபடுறதும் ஒன்று தான். அந்த ஐயப்பனுடைய அருள் கிடைக்கும் போது அந்த விரதம், அந்த 48 நாள் அந்த கண்ணிய விரதத்தை மேற்கொள்ளும் போதெல்லாம் சிம்மராசிகாரங்களுக்கு ஏற்பட்டு வந்த அந்த அஷ்டமத்து சனியின் தாக்கம் என்பது முழுவதும் விடுபட்டு வெளியே வரும். அதிலே தெரிஞ்சுக்குவாங்க 80% அவங்க எல்லாத்துலேருந்து மீட்டெடுக்கலாம் அப்படின்ற எண்ணம் எல்லாம் உருவாகும். நல்ல, அதாவது அவப்பெயரில் இருந்தவங்கெல்லாம் நற்பெயருக்கு வருகின்ற காலமாக, பெயர்லேயே பாருங்கள், அவப்பெயர் நற்பெயர், பெயர் அப்படியே தான் இருக்குது, அவம் நவம் அப்படின்ற மாதிரி நல்ல விஷயத்தை நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய அமைப்பாக கிரகங்களுடைய தன்மை நன்றாக இருப்பதால் இதை பற்றி நீங்கள் கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, தாயாரிடம் இருந்து வந்த பிரச்சனை, தாயார் உடல்நலத்தில் சற்று கவனத்தை எடுத்துக்கணும். இந்த நேரத்தில் ஹாஸ்பிட்டல் பக்கம் போக்குவரத்துமாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அவங்களை இட்டுக்கு அழுப்பு வயது மூப்பில் இருக்கிறவங்க தாயாருடைய உடல்நலத்திலையும் கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலம். தந்தையார் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கும் கவனத்தை எடுத்து 12 என்று சொல்லக்கூடிய அயன சயன போகம், கடன், நீண்ட தூர பயணம், அதாவது வெளிநாடுக்கு போகிறவங்க வெளியூரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை நல்ல ஒரு சக்ஸஸ் தருகின்ற அமைப்பு. ஐயா நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், எங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்காதுன்றவங்களுக்கெல்லாம், எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை நல்ல ஒரு அமைப்பை தேடி தரப்போகுது. எல்லாருக்கும் 12ஆம் இடத்துல குரு பகவானை வைத்து மட்டும் நாம் ஜோதிடத்தை சொல்லிட முடியாது.
மற்ற கிரகங்களுடைய ஆளுமை மாத கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலன் குரு பகவானை விட அதிகமாக கொடுத்துட்டு போகுது. எல்லாருக்கும் கிரகங்கள் ஒரே மாதிரி இருக்காது. எல்லாருக்கும் 9லேயே குரு இருக்க மாட்டாங்க, எல்லாருக்கும் 11ல் குரு இருக்க மாட்டாங்க, எல்லாருக்கும் ஜென்மத்திலேயோ இல்லது 7லே குரு பகவான் இருக்க மாட்டார். இருக்கக்கூடிய காலத்திற்கேற்றாற்போல் அந்த சாரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பார்க்கும் பொழுதெல்லாம் இவங்க வாழ்க்கையில் எதை எதை விட்டுட்டாங்களோ இதெல்லாம் இனிமேல் பூசிக்கின்ற காலம் எல்லாம் ஏற்பட போகுது. வேலையாகட்டும் தொழிலாகட்டும், தொழில் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கவனத்தை எடுத்துங்க. இன்னொரு வாட்டி நாம் மிஸ் பண்ணாமல் எல்லா வேலையும் செய்யணும் அப்படின்ற எண்ணங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும் இந்த நேரத்தில். ஏன்னா அந்த சூரிய பகவானுடைய நீச்சத்தன்மையிலேருந்து வெளியே வந்துட்டாவே 100% இவங்களுக்கு எல்லா தன்னம்பிக்கையும் பெறுவாங்க. அந்த ஒரு மாத காலங்கள் அந்த அவகாசம் என்று சொல்கிற மாதிரி அந்த 17 தேதி வரைக்கும் நாம் கொஞ்சம் அவகாசத்தை எடுத்துக்கணும். பொறுமையை கடைபிடித்தாலே போதுமானது. அதேபோல் குரு பகவானுடைய தன்மை 2ஆம் இடத்துல உச்சம் பெறுகின்ற நேரத்தில் செல்வங்கள் வாரி வழங்குவார். அதிசாரத்தில் பெற்றாலும் அதனுடைய தன்மை என்பது அந்த 11ஆம் இடத்தை தான் குறிக்கும். அதனால் லாபம் தருகின்ற அமைப்பு இந்த முறை தடையாக இருந்ததெல்லாம் திருப்பி வர்றதுக்கான காலம் ஏற்படும். செல்வத்தை வேலை செஞ்சதுக்கான அமைப்பு எல்லாத்தையும் இந்த நேரத்தில் கிடைக்கிறதுக்கான காலமாகும். அந்த சனி பகவானுடைய தன்மை முதல்ல கட்டாவது. அதனால் நீங்களுக்கு ஃபேவரான அமைப்பு. அந்த இடத்துல புனிதம் அடைஞ்சிட்டாலே போதும். அந்த 2ஆம் இடத்தை பார்க்கின்ற பார்வை அவருக்கு பார்வையெல்லாம் புனிதம் அடைத்தால ஓரளவுக்கு அவருடைய தன்மையெல்லாம் மாறும். ஏன்னா அவரோட வீட்டை அவரே பார்க்கறதால ஓரளவுக்கு அந்த இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தன்மையும் மாற்றப்படும். பொன்னிறம் போல நம்மளுக்கு மாறுது. பொன்னார் மேனி மாரி இறைவனை சிவபெருமானை எவ்வாறு நாம் வழிபடும், பொன்னார் மேனியனே புலித்தோல் அரக்க செய்ய, இறைவனை போல் நாம் எப்பொழுதும் பாடிக்கொண்டிருக்கக்கூடிய நாட்கள் அந்த சிவபெருமானை வணங்குறது, பிரதோஷ வழிபாடை மேற்கொள்வது, இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கொண்டாலே போதுமானது. இறைவனுடைய நாமத்தை எந்நேரம் சொல்வது. ஏன்னா 2ஆம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை பதித்தல இறைவனுடைய நாமத்தை எந்நேரம் ராமநாமத்தையும் முருகர் நாமத்தையும் லக்ஷ்மி நரசிம்மருடைய வழிபாடை எடுத்துக்கிறது இந்த நேரத்தெல்லாம் ரொம்ப சிறப்பினை தரும். இல்லைங்க படிச்சுன்னு தான் இருக்கேன், கஷ்டப்பட்டு படிக்கிறேன், இருந்தாலும் அது எனக்கு சரியான அமைப்பு வரலன்னா அதெல்லாம் இப்போ மெமரிஷிப் சார் அந்த விஷயங்கள் எல்லாமே தேடி வந்துடும். வீடு விற்காமல் இருக்குது ஐயா, நிலம் விற்காமல் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் எதனா இருந்தால் அதெல்லாம் சேல்ஸ் ஆகிறதுக்கான காலமாக இந்த காலம் இருக்கும். கை நிறைய காசு வர்றதுக்கான காலம். திரும்ப நிறைய பேருக்கு வேலை அமைப்பில் நான் வெளிநாடு போகலான் இருக்கேன் ஐயா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை அனுகூலத்தை பெறுகின்ற காலம். தொட்டது தொடங்கணும். முதல்ல அரசாங்க தரப்பில் நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய சர்டிஃபிகேட்லாம் நம்மளுக்கு கிடைச்சிட்டாலே போதும், நாம் போயிடலாம். அந்த மாதிரி எது எது தடையாக இருந்ததோ அந்த தடையெல்லாம் விலகத்துக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். இந்த நேரத்தில் தடைகள் விலகும் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது சிம்மராசிக்கு நவம்பர் மாதம். அதாவது எப்படி சொல்றதுன்னா பூர்வீகம் வலுக்கின்ற காலம் என்று கூட சொல்லுவேன். நம்ம பூர்வீகத்தில் இருந்து வந்த சொத்து சத்து சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகப்போகுது. தாயாருக்கும் நம்மளுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகப்போகுது. முதல்ல மெயினான விஷயமே அங்கே தான். சிம்மராசிக்காரங்களுக்கு பகை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் தாயாரை குறிக்குது. அவங்களே தான் நம்ம எவ்வளோ விழுந்து விழுந்து செஞ்சால் கூட நம்மளுக்கு ஆப்போசிட்டாக தான் இருப்பாங்க. ஆனால் இருந்தாலும் இந்த நேரத்தில் அவங்க மூலியமாகவும் ஆதாயத்தை பெறுகின்ற காலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது, லாபத்தை தருகின்ற காலம். வீடு வண்டி வாகனங்களை ஒரு லாபத்தை பெறுவது, எல்லாத்துலேயும் ஒரு பெனிஃபிட்டை கிடைக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.